எண்ணிக்கை, அதாவது எண்ணாகமம் அப்படின்ட்டு வரும். இது 2-3 பேரில் வரும். ஏன்னா அந்த இதே அத்தியாயத்துங்களை வேறு சில பேர்கள், கத்தோலிக்கர்கள் வேறு பேர் வச்சுருப்பாங்களாட்டு இருக்குது, அல்லது புரொட்டஸ்டன்ட் ஒரு பேரில் யூஸ் பண்ணுவாங்களாட்டு இருக்கு. இஸ்ரேல் மக்களுக்கு நான் கொடுக்கும் கானான் நாட்டை உளவு பார்க்க ஆள்களை அனுப்பு. மூதாதையர் குலம் ஒவ்வொன்றிலிருந்தும் அவர்களுள் தலைவனாயிருக்கும் ஒருவனை நீ அனுப்ப வேண்டும். இது வந்து அல்லாஹ் மூசா நபிக்கு கட்டளை போடுறதா. என்னது, 12 குலம் இருக்காங்க இல்லையா, அந்த யார் யூசுப் நபியுடைய அந்த 12 சகோதரர்கள், அந்த 12 கிளைகள், அதில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒவ்வொருத்தரையும் நீ போய் அங்கே போய் உளவு பார்க்கறது முதல்ல அனுப்பு. ஒரு நாட்டில் படையெடுக்கிறதுக்கு முன்னாடி உளவு பார்க்கணும் அப்படிங்கிறது பாருங்க. இதுவும் ஒரு டிசிப்ளின். இன்றைக்கி உலகம் வந்து இன்டெலிஜென்ஸ் ஷேரிங் எவ்வளோ பெரிய மேட்ரு. இப்போ அல்ல பாருங்க, இதுவும் வந்து மனிதர்களுக்கு கற்றுக் கொடுக்குறான். ஒரு நாட்டை ஜெயிக்கணும்னா நேராக போய் பூந்துக்கிடுங்க, போனோன்னே சுளுக்கு எடுத்து அனுப்பி விடுவாங்க, வாங்கிட்டு வந்துருங்கன்ட்டு. அந்த ஊரை வந்து முதல்ல அப்சர்வ் பண்ணுங்க, உள்ளே போங்க, உளவு பாருங்க. அவ எப்போ எவ்வளோ பழைய நாகரிகத்தில் போய் சொல்கிறேன். இப்போ இன்றைக்கி அமெரிக்கா சொல்லிட்டு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டு நாங்கள் தரமாட்டோம், நாங்கள் தரல அப்படின்னா உக்ரைனால் சண்டை போட முடியாது. அப்போ இன்டெலிஜென்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு அப்படிங்கிறது குரான் பேசுது. இன்றைக்கி நமக்கெல்லாம் இன்டெலிஜென்ஸ் வச்சுருக்காங்க அரபுகள். எதுக்குன்னா மன்னருக்கு எதிராக எவனாவது பேசுகிறானா என்ன, அந்த இன்டெலிஜென்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அவங்களுக்கு எதிராக இஸ்ரேல் வந்து இஸ்ரேல்கிட்ட எவ்வளோ அணு ஆயுதம் இருக்குது, அதுக்கு இன்டெலிஜென்ஸ் ஏதாவது ரிப்போர்ட் இருக்கா? இது இருக்கு. அது அணு ஆயுத நாடா அணு ஆயுதம் இல்லாத நாடா இது வரைக்கும் வந்து எல்லாருக்கும் அது கேள்விக்குறி தான். அப்போது ஆண்டவர் கட்டளைப்படியே மோசே அவர்களை பாரான் பாலை நிலத்திலிருந்து அனுப்பினார். அந்த ஆள்கள் அனைவரும் இஸ்ரேல் மக்களின் தலைவர்களாக இருந்தவர்கள். நாட்டை உளவு பார்க்க மோசே அனுப்பிய ஆண்களின் பெயர்கள் இவைகளே அப்படின்னு சொல்லிட்டு அவர் 12 பேரும் அதில் வருது. அதில் வந்து மோசே நூனின் மகன் ஒசேயாவும் யோசுவா என்று பெயரிட்டு அழைத்தார். யூஷா பின் நூன் அப்படின்னு புகாரில் ஹதீஸ் வரும். அப்போ அவர் வந்து இங்கேயும் மேட்ச் அவர் இருப்பார். புகாரில் வந்து 122வது ஹதீஸும் 3401வது ஹதீஸ்லையும் பார்த்தீங்கன்னா இது வந்து யூஷா பின் நூன், மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கறதுக்கு போனாங்க இல்லையா, அப்போ கூட ட்ராவல் பண்ணவர் வந்து இவர். அப்போ அவருடைய பேரும் இதில் வருதுங்கிறதுனால அது வந்து அது ஒரு ரெஃபரன்ஸுக்காக சொல்கிறோம். இதே யூஷா பின் நூன் தான் இந்த நகரத்தை வந்து ஜெயிப்பார். அது வந்து முஸ்லீமில் 3595வது செய்தியாக நீங்கள் வந்து பார்க்க முடியும். அது இவருக்காக அல்லாஹ் சூரியனே நிறுத்தினான். கொஞ்ச நேரத்தில் வந்து சூரியன் வந்து அஸ்தமிக்கிற நேரம் இருக்கும், ஆனால் வெற்றி கை கட்டின தூரத்தில் இருக்கும். அவர் துவா செய்வாங்க, துவா செஞ்சோன்னே சூரியனை நிறுத்தினான் அல்லாஹ். அந்த விஷயத்தையும் நம்ம பார்க்க முடியும். அதாவது அல்லாஹ்வுடைய வேலை நம்ம செய்யும்போது அல்லாஹ் வந்து இந்த இயற்கை விதிகளை கூட வந்து பார்த்திங்கன்னா நியதிகளை கூட அல்லாஹ் வந்து மாற்றி விட்டுருவான். இதுதான் அல்லாமா இக்பால் சொல்கிறார், ஹுதி குக்கர் இத்தனா புலன் அல்லாஹ் வந்து விதி எழுதுவதற்கு முன்னாடி உன்னிடத்தில் வந்து அனுமதி கேட்பான். அதுக்கு மீனிங் என்னென்னா இதுதான். அப்போ அவர்கிட்ட கேட்டுட்டு தானே அல்லாஹ் சூரியனை நிறுத்துறதா வேண்டாமா, சுத்த விட்றதா நிறுத்துறதா, பிரேக் அடிக்கிறதா. பிரேக் அடிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், அது வந்து அல்லாஹ் வந்து நிறுத்துறான். கானான் நாட்டை உளவு பார்க்கும்படி மோசே அவர்களை அனுப்பினார். அவர் அவர்களிடம், நீங்கள் நெக்கேபுக்கு சென்று அதற்கப்பால் மலை நாட்டுக்கு போங்கள். அந்த நாடு எப்படி இருக்கிறது? அங்கு வாழும் மக்கள் வலிமையுள்ளவரா வலிமையுற்றவரா? அவர்கள் பலரா சிலரா? அவர்கள் குடியிருக்கும் நாடு வளமையானதா வளமையற்றதா? அவர்கள் தங்கியிருக்கும் நகர்கள் பாளையங்களா கோட்டைகளா? அந்த நாடு செல்வம் மிக்கதா ஏழ்மையானதா? மரங்கள் அங்கு உண்டா இல்லையா என்று பார்த்து வாருங்கள். துணிவுடன் இருங்கள், அந்நாட்டில் கனிகள் சிலவற்றை கொண்டு வாருங்கள் என்று கூறினார். அது திராட்சையின் முதற்கனி பருவம் ஆகும். 40 நாட்கள் நாட்டை உளவு பார்த்த பின் அவர்கள் திரும்பி வந்தனர். இது எண்ணாகமம்ல 13வது அத்தியாயத்தில் 25வது வசனம். அது இந்த 13வது அதிகாரம் ஃபுல்லாகவே அந்த சாப்டர் படிச்சிங்க அப்படின்னா ஃபுல்லாகவே இந்த சம்பவங்கள்லாம் டீட்டெயிலாக நீங்கள் பார்க்க முடியும். அப்போ போய் இவங்க எவ்வளோ நாள் ஆய்வு பண்ணுறாங்க? 40 நாட்கள் 12 பேர் கொண்ட குழு அப்படியே போகிறாங்க. ஒரு பிரயாணத்தில் இருந்திருப்பாங்க, அப்படியே ஒரு டீ கடைக்கு போயிருப்பாங்க, ஒரு இடத்துல சாப்பிட்ருப்பாங்க, ஒரு இடத்துல படுத்து தூங்கியிருப்பாங்க. எல்லாத்தையும் சுற்று பார்த்துட்டு ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணிவிட்டு வராங்க.